சு வெங்கடேசன் அவர்கள் எம்பி வெளியிட்ட அறிக்கை. இரவோடு இரவாக காவல்துறை நடத்திய அப்புறப்படுத்தல் முற்றிலும் சட்டத்திற்கு புறம்பான மனித உரிமை மீறல். அதை கேள்வி கேட்க சென்றால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதாக நம்பர் பிளேட் இல்லாத காவல் வாகனத்தில் ஏற்றி சுற்றி கொண்டு அழைத்தது நாகரிகம் சமூகம் வெக்கி தலைகுனிய வேண்டிய நடவடிக்கை. அத்துமீறிய காவல்துறை மீதும் அதற்கு உத்தரவிட்டவர்கள் மீதும் உடனடி நடவடிக்கை வேண்டும். உரிமைக்காக நடக்கும் போராட்டங்களை எதிர்கொள்ள காவல்துறையை நம்புவதை போன்று அரசியல் பலவீனம் வேற எதுவும் இல்லை. யார் சொன்னது? திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் எம்பி வெளியிட்டிருக்கார். அது மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த தலைவர் திரு சண்முகம் அவர்கள் வெளியிட்டிருக்கார். அவர் என்ன சொல்றாரு? தூய்மை பணியாளர் வைத்த கோரிக்கையை முதலமைச்சர் நிறைவேற்ற வேண்டும். அதற்கு பதிலாக இன்றைக்கு காலை உணவு கொடுப்பதாக, வீடு கட்டி தருவதாக, காப்பீடு மூலம் இறந்தவர்களுக்கு நிதி வழங்குவதாக நீங்கள் அறிக்கை விட்டிருக்கிறீங்க. அவர்கள் கேட்பது வேறு, நீங்கள் தெரிவிப்பது வேறு. ஆகவே நீங்கள் கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் தூய்மை பணியாளர் போராடுகிறார் என்று திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு சண்முகம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இப்போதான் கூட்டணி கட்சிக்காரருக்கு ரோசம் வருது. இத்தனை நாள் ரோசமே வரல, இப்போதான் முதல்ல ரோசம் வந்திருக்குது. இப்போதான் மக்களுடைய போராட்டம் வலுவடைந்த காரணத்தினாலே வேறு வழி இல்லாம இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இப்படிப்பட்ட செய்திகளை வெளியிடப்பட்டிருக்கு என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் சரியான கூட்டணி கட்சி தலைவர்களும் அவ்வப்போது பத்திரிகையின் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்துவது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து விட்டது, அதனால் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு மாய தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொடுக்கின்றார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும் சிறுபான்மை மக்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி என்பதை பல முறை நாங்கள் சொல்லிவிட்டோம். அது எங்களுடைய தலைவர்கள் வகுத்த பாதை. இருவரும் தலைவர்கள் அப்படித்தான் நாட்டிலே ஆட்சி செய்தார்கள். அதில் வெளியில் வந்த அண்ணா திமுக என்றைக்கும் மதத்திற்கும் ஜாதிக்கும் அடிமைப்பட்ட வரலாறு கிடையாது. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திலே அமைக்கப்படுவது, கொள்கை என்பது நிலையானது. நாங்கள் எப்பொழுதும் நிலையான கொள்கையை பின்பற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.
திமுக கட்சியை பொறுத்தவரை அடிக்கடி நிறமாகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. ஆகவே சிறுபான்மை மக்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி. இன்னும் சில கட்சிகள் எங்களோடு இன்னும் அந்த கூட்டணியில் அங்கு வைக்கின்றன. எங்களுடைய கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி அதிக இடங்களை வென்று தனி பெரும்பான்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை நம்ப வேண்டாம். நான் இதற்கு வாக்குகளை பெறுவதற்காக உங்களிடத்தில் நான் இதை தெரிவிக்கவில்லை. தவறான தகவலை நம்ப வேண்டாம் என்று அன்போடு நம்முடைய சிறுபான்மை மக்களை வேண்டி கேட்டுக் கொள்கின்றேன். நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, எங்களுடைய தலைவர்கள் ஆட்சி செய்வதும் சரி, எப்பொழுதும் சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருந்து பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, இதே திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி அவதூறு பிரச்சாரத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கிற அந்த கட்சியுடைய நிலைப்பாட்டை நீங்கள் உணர வேண்டும். 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி சேர்ந்துதான் போட்டியிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைச்சு போட்டியிட்டு அங்கே வெற்றி பெற்று மத்தியிலே மரியாதைக்குரிய மறைந்த திரு வாஜ்பாய் அவர்கள் தலைமையிலே மத்தியிலே ஆட்சி அமைக்கப்பட்டது. அந்த மந்திரி சபையிலே திமுக கட்சி சேர்ந்த நாடாளுமன்றங்கள் அங்கு வைத்தார்கள். திரு முரசொலி மாறன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லாமல் ஓராண்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். அந்த காலகட்டத்தை கூட அன்றைய மத்திய அரசாங்கம் கேபினட் அந்தஸ்தில் உள்ள மந்திரியாக வைத்திருந்தது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது ஏன்னா அதை கூட நம்ப மாட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா திரு வாஜ்பாயோட திரு கருணாநிதியும் முரசொலி மாறனும் இருந்த புகைப்படம். இவர்கள் கூட்டணி வச்சா நல்ல கட்சி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா மோசமான கட்சி. நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தி விட்டேன், கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அகற்ற வேண்டும் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு. மக்களது ஆட்சி தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும், ஊழல் நிறைந்த கட்சியை அகற்றப்பட வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியுடைய திட்டம். இரண்டு மொத்த கருத்து. அதனால் கூட்டணி அமைத்திருக்கின்றோம். எங்களுடைய கருத்து மக்கள் விரோத திமுக ஆட்சி தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும்.
அந்த அடிப்படையில் தான் நான் கூட்டணி அமைச்சிருக்கிறோம். அதோட 2001ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடந்தது. அந்த காலகட்டத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட கட்சி திமுக கட்சி. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, திமுக கட்சி நிர்வாகிகளே, கூட்டணி கட்சி தலைவர்களே, இதற்கு மேலும் பேசி மூக்கை உடைத்துக் கொள்ள வேண்டாம் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருகின்ற பொழுது இதுல இஸ்லாமிய பெண்கள் என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள், எங்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை வருகின்ற பொழுது இந்த இஸ்லாமிய பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னுரிமை கொடுத்து வேலைவாய்ப்பு கிடைக்கின்ற சூழ்நிலையை அதிமுக அரசு உருவாக்கி தரும். அதே போல இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் இன்னைக்கு விலைவாசி உயர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களே விலைவாசி உயர்வால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு பக்கம் வேலை இல்லை, வருமானம் குறைஞ்சு போச்சு, ஒரு பக்கம் செலவு அதிகரித்து விட்டது. எதனால்? விலைவாசி உயர்வால். இன்றைக்கு தமிழகத்திலே விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்து விட்டது. அதனை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இப்படி உணவுப் பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது உணவு கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதியை நாங்கள் வைத்திருந்தோம். அதற்காக 100 கோடி ரூபாய் ஒதுக்கி வைத்திருந்தோம். இன்றைக்கு எந்த உணவுப் பொருள் விலை ஏறுகின்றதோ அந்த உணவுப் பொருளை எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்கிறதோ அங்கே போய் கொள்முதல் செய்து வந்து கூட்டுறவுத்துறையின் மூலமாக விற்பனை செய்து விலையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தோம். இது அதிமுக அரசனுடைய சாதனை, திறமை. எப்பொழுதெல்லாம் உணவுப் பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுதோ அதையெல்லாம் கட்டுப்படுத்துகின்ற அரசாங்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது என்பதை நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். இன்றைய தினம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ நாம் மளிகை கடையில தற்போது என்ன விலை விலைவாசி விற்குது, அதிமுக ஆட்சியில் என்ன விலை என்பதை அவரிடத்திலே பெற்று உங்களிடத்திலே தெரிவிப்பது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகின்றேன். அதிமுக ஆட்சியில் பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வித்தது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ 77 ரூபாய்க்கு விற்குது. 27 ரூபாய் அதிகம் ஒரு கிலோவுக்கு. பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 50 ரூபாய்க்கு வித்தது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 72 ரூபாய்க்கு விற்குது. விலை உயர்வு 22 ரூபாய். இட்லி புழுங்க அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியிலே 30 ரூபாய், இன்றைக்கு ஒரு கிலோ 48 ரூபாய்க்கு விற்குது திமுக ஆட்சியிலே. கடல் எண்ணெய் ஒரு கிலோ அதிமுக ஆட்சியிலே 130 ரூபாய், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே 190 ரூபாய், விலை ஏற்றம் 60 ரூபாய்.
நல்லெண்ணெய் ஒரு கிலோ 250 ரூபா அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 400 ரூபாய் விலையேற்றம் 150 ரூபா. துவரம் பருப்பு ஒரு கிலோ 74 ரூபா அண்ணா திமுக ஆட்சியில், இன்றைய தினம் 130 ரூபாய்க்கு விற்குது. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ 79 ரூபா அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் இன்றைய தினம் 120 ரூபாய்க்கு விற்குது. இப்படி விலைகள் தாறுமாறாக உயர்ந்து இன்றைக்கு மக்கள் வாங்கும் சக்தி இழந்து இருக்கின்ற நேரத்தில் இந்த அரசாங்கம் இந்த ஏழைகளுக்காக இந்த விலை உயர்வை கட்டுப்படுத்த தேவைய அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கமே நேரத்திலே மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் என்ற அடிப்படையிலே இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2015ஆம் ஆண்டு உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி சுமார் 2,42,000 கோடி மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா, கொடுத்தாங்களா? கூட்டுறவு சங்கத்தில் கொடுக்கப்படுகின்ற சர்க்கரையுடைய அளவு ஒரு கிலோ உயர்த்தி கொடுக்கப்படுறாங்களா, கொடுத்தாங்களா? நம்முடைய இளைஞர்கள் மாணவர்கள் கல்வி கடன் வங்கியிலே பெற்றாங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தா கல்வி கடன் ரத்துனாங்க, ரத்து பண்ணாங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களா, குறைச்சாங்களா? ஆக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல. ஆனா சொல்லுவது அத்தனையும் பச்சை பொய். முழு பூசணிக்காய் சோற்றிலே மறைப்பதை போல இன்றைய முதலமைச்சர், திமுக கட்சி, கூட்டணி கட்சிகள் இன்றைய தினம் இப்படிப்பட்ட செய்தியை, அவதூறான செய்தியை, பொய்யான செய்தி வெளியிட்டு நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற கட்சி திமுக கட்சி. இன்றைய தினம் தூய்மை பணியாளர்கள் சென்னையிலே தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இதே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி செய்த பொழுது இதே தூய்மை பணியாளர் சென்னையிலே போராட்டம் நடத்தி கொண்டிருந்த பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக அவர்களை சந்தித்து அவர்களோடு தேநீர் குடித்து அவரிடத்துல பேசினார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களுடைய கோரிக்கையில் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதை நம்பி அந்த தூய்மை பணியாளர்கள் வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தார். இப்பொழுது அவர்கள் தூய்மை பணியாளர்கள் போராடுகிறார்கள் சென்னையிலே. திரு ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சாங்க, நீங்க தானே நேரடியாக வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சீங்க, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று சொன்னீர்களே, நிறைவேற்ற 4 ஆண்டு காலம் அவருடைய மனு கொடுத்து மனு கொடுத்து எந்த பிரதிபலனும் இல்லாத காரணத்தினாலே அவள் போராட்டத்தில் இறங்கி 10 நாட்களா போராட்டம் நடத்தி வருகிறார்கள். போராட்டம் நடத்துகிறவர்களை இன்றைக்கு கைது செஞ்சு பல மண்டபத்தில் அடைச்சு வச்சிருக்கிறீங்க. அவர்கள் கேட்பது என்ன?
Dravida Munnetra கழக தலைவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது நேரடியாக சென்று தூய்மை பணியாளர்கள் போராடுகின்ற சந்தித்து வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் கேட்கின்றார். திரு ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தூய்மை பணியாளர் கேட்கின்றார். நியாயமான கேள்வி. ஆனால் ஓட்டுகளை பெறுவதற்காக அன்றைய தினம் ஸ்டாலின் இந்த வாக்குறுதி கொடுத்து விட்டார். இன்றைக்கு நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அவர்களை சமாதானப்படுத்துவதற்கு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அவர் கேட்பு, அவர்கள் வைக்கின்ற கோரிக்கை வேற, இவர் கொடுத்த அறிவிப்பு வேற. ஆக இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரே அவர் பேசியிருக்கிறார். திமுக கூட்டணி அமைக்க அங்கம் வகிக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர், இரவோடு இரவு, அவருடைய பெயர் சு வெங்கடேசன் அவர்கள் எம்பி வெளியிட்ட அறிக்கை. இரவோடு இரவாக காவல்துறை நடத்திய அப்புறப்படுத்தல் முற்றிலும் சட்டத்திற்கு புறம்பான மனித உரிமை மீறல். அதை கேள்வி கேட்க சென்றால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதாக நம்பர் பிளேட் இல்லாத காவல் வாகனத்தில் ஏற்றி சுற்றி கொண்டு அழைத்தது நாகரிகம் சமூகம் வெக்கி தலைகுனிய வேண்டிய நடவடிக்கை. அத்துமீறிய காவல்துறையினர் மீதும் அதற்கு உத்தரவிட்டவர்கள் மீதும் உடனடி நடவடிக்கை வேண்டும். உரிமைக்காக நடக்கும் போராட்டங்களை எதிர்கொள்ள காவல்துறையை நம்புவதை போன்று அரசியல் பலவீனம் வேற எதுவும் இல்லை. யாரு சொன்னது? திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் எம்பி வெளியிட்டிருக்கார். அது மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த தலைவர் திரு சண்முகம் அவர்கள் வெளியிட்டிருக்கார். அவர் என்ன சொல்றாரு? தூய்மை பணியாளர் வைத்த கோரிக்கையை முதலமைச்சர் நிறைவேற்ற வேண்டும். அதற்கு பதிலாக இன்றைக்கு காலை உணவு கொடுப்பதாக, வீடு கட்டி தருவதாக, காப்பீடு மூலம் இறந்தவர்களுக்கு நிதி வழங்குவதாக நீங்கள் அறிக்கை விட்டிருக்கிறீங்க. அவர்கள் கேட்பது வேறு, நீங்கள் தெரிவிப்பது வேறு. ஆகவே நீங்கள் கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் தூய்மை பணியால் போராடுகிறார் என்று திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு சண்முகம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இப்பதான் கூட்டணி கட்சிக்காரருக்கு ரோசம் வருது. எத்தனை நாள் ரோசமே வரல, இப்பதான் முதல்லக்கெல்லாம் ரோசம் வந்திருக்குது. இப்பதான் மக்களுடைய போராட்டம் வலுவடைந்த காரணத்தினாலே வேறு வழி இல்லாம இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இப்படிப்பட்ட செய்திகளை வெளியிடப்பட்டிருக்கு என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. குடும்பத்திற்காக இருக்கின்ற கட்சி திமுக கட்சி.
உண்மைதானே? அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் கட்சிக்கு அதிகாரத்துக்கு வர முடியும், ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வர முடியும். திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி வராரு, அதுக்கு பிறகு இன்பநிதி முளைச்சிட்டார். இதுதான் திமுக நிலைப்பாடு. திரு ஸ்டாலின் திமுக கட்சியுடைய தலைவர், திரு உதயநிதி அவர்கள் திமுக கட்சியுடைய இளைஞரணி செயலாளர், திருமதி கனிமொழி மகளிரணி செயலாளர். முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் பதவி இருக்குது திமுகவில், வேற எவருக்கும் பதவி இல்லை. இப்படிப்பட்ட கட்சி தேவையா நாட்டுக்கு? 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், குடும்ப ஆட்சிக்கு மரண அடி குடிக்கின்ற தேர்தலாக அமைய வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு அனைத்து மக்களுக்கும் கட்டி கொடுக்கப்படும். ஏழை மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு. இப்ப கட்டுற வீடு மாதிரிலாம் இல்ல, சிறப்பான வீடு. உங்க மனம் நிறைவு பெறுகின்ற வரைக்கும் அற்புதமான வீடு கட்டி கொடுக்கப்படும். அதோட வருகின்ற அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தவுடனே தீபாவளி என்று நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும் ஒவ்வொரு தீபாவளியும் போது.